10 ரூபாயை மிரட்டி கேட்கறான். அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா, அவன் குடியார வந்து கலாட்டா பண்றான்னு சொன்னா அவன் மேல ஒரு புகார் கொடுக்கறான். அதையும் காவல்துறை என்ன பண்ணுது? அவன் குடிச்சிட்டு கலாட்டா அவன் வந்து நியாயத்தை தட்டி கேட்கறான். என்னன்னு, அவன் குடியாரனா என்ன, நீ 10 ரூபாய் நீ அநியாயத்தை தானே விற்கிற. அந்த 10 ரூபா ஒரு குவார்டருக்கு 10 ரூபான்னா ஒரு கடையில ஒரு நாளைக்கு 5000 500 குவார்டர், நான் குறைஞ்சபட்சமா சொல்றேன் 500 குவார்டர். அப்போ கிட்டத்தட்ட 5000 கடை இருக்கு, 4900 கடை இருக்கு, கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு மட்டுமே 25 கோடி ரூபாய். எவ்வளவு? ஒரு நாளைக்கு 25 கோடி ரூபாய். 10 நாளைக்கு 250 கோடி ரூபாய், 100 நாளைக்கு 2500 கோடி ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 8500 கோடி ரூபாவை கணக்குல வராம நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த 10 ரூபாய் உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியும், நீங்க கொடுக்குற 10 ரூபாய் சின்ன விஷயமா தெரியும். ஆனா இந்த 10 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு 8500 கோடி ரூபாய் கலைஞருடைய, திமுக உடைய, ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகுது. எவன் அப்பா வீட்டு காசு போகுது? இப்படி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நம்ம கிட்டயே பிச்சை எடுத்து காசை வாங்கிட்டு நமக்கே ஓட்டுக்கு காசு கொடுக்குறான்னு சொன்னா அவங்க ஓட்டு கேட்க வந்தா நீங்க என்ன பண்ணணும்? செருப்பால் அடிச்சு வெளியே துரத்த வேண்டாமா? ஏண்டா ஏன் காசை வாங்கி எனக்கே நீ கொடுக்குற, என்கிட்ட பிச்சை எடுத்த காசு எடுத்துட்டு வந்து நீ எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னா நம்ம செருப்பால் அடிச்சு வெளியே துரத்த வேண்டாமா? திமுக காரன் எவனாச்சும் ஓட்டு கேட்க வந்தா கேள்வி கேளுங்க. நீங்க எதுக்குடா 10 ரூபாய் எடுக்கிறீங்கன்னு கேள்வி கேளுங்க. கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் ஓட்டுக்கு பதில் சொல்றா, பதில சொல்லிட்டு ஓட்டு கேள்றான்னு சொல்லுங்க. நீங்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும், மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். பாஜக காரன் என்னைக்கு விழித்துக் கொண்டான்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த ஆட்சியில ஊழல் நடக்கலையா? இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இல்லையா? ஏகப்பட்ட, அதாவது ஒரு நாளைக்கு கற்பழிப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கற்பழிப்பு நடக்குது. போக்சோ வழக்கு இந்த ஆட்சியில மட்டும்தாங்க போக்சோ வழக்கு இவ்வளவு அதிகமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவது பாத்தீங்கன்னா, அந்த மூணு விஷயம் தான் இன்னைக்கு தமிழகத்துல ஓடிட்டு இருக்கு. அடுத்து மூன்றாவது கடைசி விஷயம் பேசி முடிச்சேன், தொகுதி மறுவரை. இந்த தொகுதி மறுவரை பார்லிமெண்ட்ல அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர் தான் அறிவிச்சிருக்கணும். என்னன்னு, நாங்க தொகுதி மறுவரை பண்ண போறோம், நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க நடத்த போறோம். யார் சொல்லணும்? மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கணும். அவரு சொல்லல, பிரைம் மினிஸ்டரும் சொல்லல. இப்படி யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த முந்திரி கொட்டத்தனமா முந்திக்கிட்டு போயிட்டு தொகுதியை நம்ம குறைச்சிருவாங்க, தொகுதியை குறைச்சிருவாங்க, நார்த்ல தொகுதி ஏறிடும். என்னடா இது? யாரு உங்ககிட்ட சொன்னா? யாரு உங்ககிட்ட சொன்னா? 10 ரூபாய மிரட்டி கேட்கறான். அவன் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா, அவன் குடியார வந்து கலாட்டா பண்றான்னு சொன்னா அவன் மேல ஒரு புகார் கொடுக்கறான். அதையும் காவல்துறை என்ன பண்ணுது? அவன் குடிச்சிட்டு கலாட்டா அவன் வந்து நியாயத்தை தட்டி கேட்கறான். என்னன்னு, அவன் குடியாரனா என்ன, நீ 10 ரூபா நீ அநியாயத்தை தானே விற்கிற. அந்த 10 ரூபா ஒரு குவார்டருக்கு 10 ரூபான்னா ஒரு கடையில ஒரு நாளைக்கு 5000 500 குவார்டர், நான் குறைஞ்சபட்சமா சொல்றேன் 500 குவார்டர். அப்போ கிட்டத்தட்ட 5000 கடை இருக்கு, 4900 கடை இருக்கு, கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ ஒரு நாளைக்கு மட்டுமே 25 கோடி ரூபாய். எவ்வளவு? ஒரு நாளைக்கு 25 கோடி ரூபாய். 10 நாளைக்கு 250 கோடி ரூபாய், 100 நாளைக்கு 2500 கோடி ரூபாய். அப்போ ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 8500 கோடி ரூபாவை கணக்குல வராம நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த 10 ரூபாய் உங்களுக்கு சின்ன விஷயமா தெரியும், நீங்க கொடுக்குற 10 ரூபாய் சின்ன விஷயமா தெரியும். ஆனா இந்த 10 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு 8500 கோடி ரூபாய் கலைஞருடைய, திமுக உடைய, ஸ்டாலினுடைய குடும்பத்துக்கு போகுது.
எவன் அப்பா வீட்டு காசு போகுது? இப்படி பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நம்ம கிட்டயே பிச்சை எடுத்து காசை வாங்கிட்டு நமக்கே ஓட்டுக்கு காசு கொடுக்குறான்னு சொன்னா அவங்க ஓட்டு கேட்க வந்தா நீங்க என்ன பண்ணணும்? செருப்பால் அடிச்சு வெளியே துரத்த வேண்டாமா? ஏண்டா என் காசை வாங்கி எனக்கே நீ கொடுக்குற, என்கிட்ட பிச்சை எடுத்த காசு எடுத்துட்டு வந்து நீ எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னா நம்ம செருப்பால் அடிச்சு வெளியே துரத்த வேண்டாமா? திமுக காரன் எவனாச்சும் ஓட்டு கேட்க வந்தா கேள்வி கேளுங்க. நீங்க எதுக்குடா 10 ரூபாய் எடுக்கிறீங்கன்னு கேள்வி கேளுங்க. கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் ஓட்டு பதில் சொல்றா, பதில சொல்லிட்டு ஓட்டு கேள்றான்னு சொல்லுங்க. நீங்கள் தான் விழித்துக் கொள்ள வேண்டும், மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். பாஜக காரன் என்னைக்கு விழித்துக் கொண்டான்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த ஆட்சியில ஊழல் நடக்கலையா? இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இல்லையா? ஏகப்பட்ட, அதாவது ஒரு நாளைக்கு கற்பழிப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கற்பழிப்பு நடக்குது. போக்சோ வழக்கு இந்த ஆட்சியில மட்டும்தாங்க போக்சோ வழக்கு இவ்வளவு அதிகமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாவது பாத்தீங்கன்னா மூணு விஷயம் தான் இன்னைக்கு தமிழகத்துல ஓடிட்டு இருக்கு. அடுத்து மூன்றாவது கடைசி விஷயம் பேசி முடிச்சேன், தொகுதி மறுவரை. இந்த தொகுதி மறுவரை பார்லிமெண்ட்ல அமித்ஷா உள்துறை அமைச்சர் அவர் தான் அறிவிச்சிருக்கணும். என்னன்னு, நாங்க தொகுதி மறுவரை பண்ண போறோம், நாங்க வந்து மக்கள் தொகை கணக்கெடுக்க நடத்த போறோம். யார் சொல்லணும்? மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கணும். அவரு சொல்லல, பிரைம் மினிஸ்டரும் சொல்லல. இப்படி யாருமே சொல்லாத ஒரு விஷயத்த முந்திரி கொட்டத்தனமா முந்திக்கிட்டு போயிட்டு தொகுதியை நம்ம குறைச்சிருவாங்க, தொகுதியை குறைச்சிருவாங்க, நார்த்ல தொகுதி ஏறிடும். என்னடா இது? யாரு உங்ககிட்ட சொன்னா? யாரு உங்ககிட்ட சொன்னா?